நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும். அப்போ அது கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே 100 அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து, பொதுவாக சூரியன் நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட 116 நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 அன்று வக்கர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்கரம், சனி வக்கரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குருக்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் 116 நாட்கள், ஒரு 3 மாதம் 20 நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் 12 ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய கடகராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை கடகராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு 11வது வீட்டில் குரு வக்கரம் அடைந்து பலன்களை தர இருக்கிறார். குருவானவர் 6 மற்றும் 9வது வீட்டுக்கு அதிபதி. அதாவது 6வது வீடு என்பது ருணருத்ர ரோகஸ்தானம், 9வது வீடு பாக்யஸ்தானம், நண்பர்களை பற்றி சொல்வது, தெய்வீக நம்பிக்கைகளை பற்றி சொல்வது, பிதுர்ஸ்தானம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியான குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து 11வது இடத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று குரு வக்கரம் பெறுகிறார். தொடர்ந்து 116 நாட்கள் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்தில் நம்ம குரு கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலனை தரப்போகிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குரு பெயர்ச்சியின் போது கடகராசிக்கு பார்த்தோம். கடகராசிங்கிறது குரு பகவான் 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்தார். 11வது வீடுங்கிறது லாபஸ்தானம், ஒருவருடைய கனவுகளை பற்றி சொல்லுகின்ற இடம், சகோதரி சகோதரர்களை பற்றி சொல்லுகின்ற இடம், இரண்டாவது திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். பொதுவாக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் 11வது இடம் என்பது மிக சிறப்பு வாய்ந்த இடம். ஏன்னா 11வது இடத்துல எந்த கிரகமுமே கெடுபலன்களை தராது. அது அசுப கிரகங்களாக இருந்தாலும் சரி, சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி. தனித்த குரு ஒரு அளவுக்கு பாதகமான பலனை தரலாம். மற்றபடி ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் எல்லாமே நல்ல பலன்களை தரும்.
பொதுவாக அந்த 11வது வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம்னு அதுக்கு தான் பேர் வச்சுருக்கோம். அதில் லாபம்தான், நஷ்டமே கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த லாபஸ்தானம் என்பதன் அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு பெயர்ச்சியின் போது மிகுந்த லாபத்தை தருகின்ற, பணத்தை எதில் போட்டாலும் அதிகமாக பணம் வருகின்ற, லாபமாக வருகின்ற தன்மையை பார்க்கலாம். உதாரணமாக கடகராசிக்கு 6 மற்றும் 9வது வீட்டதிபதி அதே குரு பெயர்ச்சியின் போது 6 அப்படிங்கிறது கடன் வாங்கி ஏதாவது சொத்து வாங்கினா அந்த கடனை வெகு விரைவில் அடைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். கடனை வாங்கி ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினால் அந்த தொழிலில் மிகுந்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதெல்லாம் நம்ம குரு பெயர்ச்சியின் போது பார்த்தது. ஆனால் இப்போ குரு வக்கர நிலையில் மிருகசீரிஷத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்தை நோக்கி நகர்கின்ற அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஓரளவுக்கு அது முந்தைய குரு பெயர்ச்சியின் போது சொன்ன பலன்கள் கொஞ்சம் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிவில் ரெண்டுமே ஒரே பலனை தான் தரும். ஆனால் நடுவில் கொஞ்சம் நமக்கு ஒரு சிரமத்தை தந்து கஷ்டத்தை தந்து அந்த வக்கர பலனானது கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகளை தரப்போகிறது. உதாரணமாக முழுவதுமாக நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. 11வது இடம் என்பது லாபஸ்தானம்னு பார்த்தோம். குரு பெயர்ச்சியின் போது லாபத்தை தரும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஏதாவது பணத்தில் முதலீடு செய்தாலோ அல்லது நம்ம நியாயமற்ற முறையில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ நிச்சயமாக அது நமக்கு எதிராக செல்லும், நஷ்டத்தை தரும், அவமானத்தை தரும், நம்முடைய அந்தஸ்து கௌரவம் போன்ற விஷயங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற ஒரு தன்மையில் முடியும். ஏன்னா குரு பகவான் நீதி நேர்மை ஒழுக்கத்திற்கு காரகம் பெற்றவர். நல்ல முறையில் நம்ம முயற்சிகள் செஞ்சோன்னா அது லாபமாக வருதோ இல்லையோ நஷ்டம் வராமல் இருக்கும். இப்போ வக்கர நிலையில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார்னு பார்க்கலாம். 6வது வீடு ருணருத்ர ரோகஸ்தானாதிபதி, அதே குரு தான் பாதகாதிபதியும். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 7வது வீட்டு அதிபதி பாதகாதிபதி ஆயிட்டார். இப்போ அதே நேரத்தில் கடகராசிக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படிங்கிறது பாதகஸ்தானம், 11வது இடம் பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்தில் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கார். முதல்ல பாதகாதிபதி வந்து 11வது இடத்துல உட்கார்ந்தார் மிதுனத்தை பொறுத்தவரை. இப்போ வந்து இப்போ பாதகஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். அப்போ குரு பகவான் கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி பாதகஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், வக்கரமாக உட்காந்துருக்கார். அப்போ என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி எல்லாருக்கும் வரும். கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம அகலக்கால் வைக்கிறதோ தேவையில்லாத புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறதோ அவ்வளவு சரியாக இருக்காது. உதாரணமாக நம்ம முதல்ல குரு பயிற்சியும் போது நம்ம கடன் எவ்வளவு கேட்டாலும் கடன் கிடைக்கும். அந்த கடனை வச்சு நம்ம தொழில் தொடங்கலாம். ஆனால் இப்போ நம்ம கடனுக்காக முயற்சிகள் செஞ்சால் அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கடன் தர்றவன் கேட்குற கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது, அல்லது கடன் கேட்குறவன் எதிர்பார்க்கின்ற நிலைமையில் நம்ம இருக்க மாட்டோம். அப்போது கடன் கிடைப்பதும் ஒரு அளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி உடம்பும் கொஞ்சம் ஏதாவது படுத்தத்தான் செய்யும். நம்ம உடம்புக்காக கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு அலையிறது, அல்லது நம்ம புத்திரர்கள் சம்பந்தமான சில மருத்துவமனை போய் பார்க்கறது போன்ற செலவுகள் வந்துட்டே இருக்கும். மேலும் நம்ம ஏதாவது கேம்பிளிங் அல்லது நம்ம ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை தராது. நமக்கு போன வருஷம் நல்லா இருந்தது, இந்த வருஷம் சுமாராக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக யாருக்கெல்லாம் குரு தசை, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் அந்தரம் எல்லாம் நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் கொஞ்சம் பாதிப்பை தரும். அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நினச்ச மாதிரி நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதோ அல்லது லாபம் வரும் அப்படிங்கிற நிலமையில முதலீடுகளை அதிகமாக போடுறதோ அதெல்லாம் கூடாது. பொதுவாக இந்த 116 நாட்கள் சேஃபாக நம்ம பேங்கில் போட்டுட்டு ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது தான். தேவையில்லாமல் அதிக வட்டி வருதுன்னு ஏதான ஒரு சிட்ஃபண்டில் போட்டால் நமக்கு அசலே மோசம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது லாபஸ்தானத்தில் வக்கரம் பெறுகின்ற அந்த குரு கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் செய்வார் அப்படின்னா நம்ம நடந்துக்கிற முறையில் இருக்குது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இப்போ எதுவுமே புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் நம்முடைய பணத்தை சேஃபாக வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி பாக்யஸ்தானம் 9வது வீடு அப்படிங்கிற அந்த இடத்துல நம்ம சில சமயங்களில் நல்லது தான் சொல்லுவோம். நம்ம கூட இருக்கிற நண்பர்களுக்கோ இல்லை அலுவலகத்தில் நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுக்கோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுவோம். நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு பெரிய அளவில் நல்லதாக படாது. அவங்க ஏதோ அவங்களுக்கு தப்பாக நம்ம சொல்லித்தர்ற மாதிரியான ஒரு விஷயமாக போகக்கூடும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம அலுவலகத்தில் யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு வேலை விஷயமாக ஒரு ஆர்டரை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது கம்பெனிக்கு எதிராக போயிடும். கம்பெனிலேருந்து நம்ம தப்பான கைடன்ஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிடும். நம்முடைய நற்பண்புகள் கேள்விக்குறியாயிடும். நம்ம நல்ல நிலைமையில தான் நல்ல எண்ணத்தில் செய்த விஷயங்கள் கெட்ட விஷயமாக மாறிடும். நம்ம ஏதோ அவங்களுக்கு தப்பான விஷயங்களை சொல்லி கொடுத்தது மாதிரியான ஒரு கெட்ட பெயர் ஏற்படும். நம்முடைய அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாகும். அதனால் கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அதிக லாபம் வருதுன்னு பணத்தை எதுலேயும் நம்ம முதலீடு செய்யாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. தெரிஞ்சவங்க தானே, இவங்க கிட்ட கொடுத்தா என்ன அப்படின்னு நம்மளுடைய சொத்து பத்தையோ அல்லது சொத்து பத்திரத்தையோ அல்லது நண்பர்களுக்காக நம்முடைய பணத்தை அடமானம், நம்முடைய சொத்தை அடமானம் வைத்து பணம் தருவதோ இதெல்லாம் சிக்கலில் போய் முடியும். நம்முடைய அசல் கைக்கு வராமல் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் அந்த குரு பகவான் யாருக்கெல்லாம் தசாபுக்திகளை நடத்தின்னு இருக்காரோ அவங்கெல்லாம் கொஞ்சம் சிரமமான காலத்தை கடக்க வேண்டியிருக்கும். அல்லது அவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்ம புதிய புதிய முயற்சிகள் பண்ணாமல் நம்ம கனவுகள்லாம் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். நம்ம நினச்சதுபடி எந்த முயற்சிகளும் நகராதது உணர முடியும். அப்போ நம்ம முயற்சிகள், புதிய புதிய முயற்சிகள் செய்யாமல் நம்ம தொழில் ரெகுலராக பண்ணுற அந்த தொழிலை அதே மாதிரி பண்ணிடணும். அதிகபட்சமாக புதிய முயற்சிகள் அல்லது புதிய எண்ணங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வக்ர குரு பெரிய பாதிப்பை தராது. அது மாத்திரம் இல்லாமல் பித்ருக்கள் சம்பந்தமாக அப்பாவுக்கு ஏதாவது சின்ன சங்கடங்கள் வரும். அப்பா வழியில் ஏதாவது செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை சில பேருக்கு அப்பாவுக்கும் மகனுக்குமான கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கடகராசியை பொறுத்தவரை குரு பகவான் மட்டுமல்லாமல் சனி பகவானும் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கடகராசிங்கிறது சந்திரன் அதிபதி, மனசுக்கு காரகன். ஆகவே அந்த சனி பகவான் மனசு சம்பந்தமான சில குழப்பங்களை ஏற்படுத்துவார். நம்ம இதை பண்ணால் நல்லதா, அது செஞ்சால் நல்லதா அப்படின்னு தேவையில்லாத மன சஞ்சலத்தை உருவாக்குறார். மன உளைச்சல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மன உளைச்சல், நம்மளுடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள் நம்மளை பற்றிய மற்றவங்களோட விமர்சனங்கள், இதெல்லாம் நமக்கு மன உளைச்சலை தரும். பொதுவாக நம்ம நேராக இருக்கமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்மளுடைய நேர் சாஞ்சிருக்கேன்னு கவலைப்படக்கூடாது. அது மாதிரி தான் இந்த நேரத்தில் நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணாது, கெடுதல் நினைக்காமல் இருந்தாலே போகிறோம், அவ்வளோதான். அதுதான் நமக்கு மிக முக்கியமான வேலை. அதை விட்டுட்டு நம்மளை பற்றி அவன் தப்பாக பேசுகிறான், நம்மளை பற்றி நம்ம இப்படி பண்ணால் அவன் இப்படி பேசுவான் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம மனசாட்சிப்படி நம்ம நடந்தோம்னா பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. மற்றவங்க ஏதோ சொல்லுவாங்கங்கிறதுக்காக நம்ம மனசாட்சிக்கு விருப்பமில்லாத விஷயங்களை செய்தால் அது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். ஏன்னா சனி பகவான் கர்மகாரகன், எட்டாவது அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாக இருந்து கடகராசி அன்பர்களுக்கு சோதனைகளை தரக்கூடியவர். அப்போது ஏற்கனவே சனியினால் ஏற்படுகின்ற பிரச்சனை போராதுன்னு இப்போ குரு வேறு வக்கரமாக இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கார், பாதகஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நம்மளுடைய பொருளாதாரம் ஒரு சரிவை நோக்கி செல்லும். நம்ம வேலையில் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த ப்ரமோஷன் நமக்கு வராது, நம்மளோட ஜூனியராக இருக்கிற ஒருத்தனுக்கு கிடைக்கும். அல்லது நமக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கம்பெனி ப்ரமோஷனே இந்த வருஷம் யாருக்கும் கிடையாதுன்னு ஏதாவது புதிய அறிவிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேலையில் நம்ம இன்க்ரிமெண்ட்டு, நம்ம திறமையாக செஞ்ச பல விஷயங்கள் இருட்டடிப்பு செய்யப்படும். நம்ம ஏதோ ஒரு செஞ்ச நல்ல காரியங்கள் நமக்கு மேலே இருக்கிறவன் தன்னோட பெயருக்கு கொண்டு போயிடும். இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே ஒரு குழப்பம், வேலை விஷயமாகட்டும், பதவி உயர்வாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களில் குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம பொறுமையாக இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம கோபப்படுறதோ, பொதுவாக கடகராசிக்காரர்கள் அவ்வளோவா கோபப்பட மாட்டாங்க. எதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறதுனால நம்ம இந்த நேரத்தில் என்ன சொல்ல, ஊரோடு ஒத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களில் நம்ம நம்முடைய கருத்துக்களை மனதுக்குள்ளேயே புரைச்சிக்கணும். நமக்கு என்ன தோன்றதோ அதெல்லாம் நம்ம வெளியில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ராஜதந்திரமாக நம்ம செயல்படுகின்ற பல விஷயங்கள் நமக்கு பிரச்சனைகளை தரலாம். மனதளவில் ஒரு சோர்வு இருக்கும், உடலளவும் சோர்வு இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஆறாவது வீட்டுக்கு அதிபதி, ருண ருத்ர ரோகஸ்தானம். நம்ம வாங்கின கடன்காரன் நம்ம கழுத்து மேலே நிற்பான், அல்லது நம்ம கொடுத்த கடன்காரன் காணாமல் போயிடும். இதெல்லாம் நமக்கு வருகின்ற சோதனைகள். அதே மாதிரி நோய் சம்பந்தமான சில விஷயங்கள், குரு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அஜீரணம் வரலாம், ஃபுட் பாய்சன் ஏற்படலாம், அல்லது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஆகவே கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த 116 நாட்களும் சற்று கவனமாக தேவையில்லாத புதிய முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம்.
நம்ம ரெகுலராக செய்கிற விஷயங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த நேரத்தில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த கம்பெனி அதிக லாபம் தருகிறது என்பதற்காக அல்ல, அந்த கம்பெனி நிரந்தரமாக செயல்படுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணும். ஒரு கம்பெனியில் நம்ம முதலீடு செய்கிறோன்னா அந்த கம்பெனியோட பின்புலம் என்ன அப்படின்னு பார்க்குறதும் நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த நேரத்தில் இந்த 116 நாட்கள் எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் நம்முடைய ரெகுலர் லைஃப்பை சாதாரணமாக நடத்தி போனாலே பெரிய பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். மற்றபடி குரு திசை குரு புக்தி நடக்கிறவங்க இன்னும் அதிகமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆகவே கடகராசி என்பர்கள் இந்த குரு வக்கர பலன் என்பது சற்று பாதகமாக இருக்கும் என்பதால் அதுக்கு எதிர்கொள்ளுகின்ற வகையில் நம்முடைய பொறுமையாக இருக்கிறதும் நம்மளோட புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் மறைச்சு வைக்கிறதும் நல்லது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.